வணக்கம் மக்களே, welcome to King TV. இந்த காணொலியில நம்ம கூட சோஷியல் ஆக்டிவிஸ்ட் நாதன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உக்ரைன் அண்ட் Russia இது 3 வருஷமா வந்து வார் நடந்துட்டே தான் இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு தீர்வு காணலாம்னு சொல்லி அமெரிக்கா வந்து ஒரு முடிவு எடுத்திருக்குது. எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்கள் சொன்னது போல் அந்த தீர்வு எடுப்பதற்கான முயற்சி வந்து செய்கிறாங்க. ஆனால் அந்த முயற்சியில் நிறைய மர்மங்கள் இருக்குது. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு த்ரில்லர் மூவி மாதிரி வந்து இருக்குது. ஏன் இருக்குது அப்படின்னு சொன்னால், வெளிப்படையாக டிரான்ஸ்பரன்சியான நடவடிக்கைகள் எதுவும் அதில் வந்து இல்லை.
இல்லை.
இப்போ நேற்றைக்கு வந்து அமெரிக்க அதிபர் Trump வந்து vladimir putin ரஷ்ய அதிபரோட வந்து 90 நிமிடங்களில் வந்து டெலிஃபோனில் வந்து பேசியிருக்காரு. பேசி வந்து என்ன அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், புட்டினோட பேசினேன், அவர் வந்து போரை நிறுத்துவதற்கு வந்து அவர் வந்து நிறைய பாசிட்டிவாக வந்து ரியாக்ட் பண்ணார், நல்ல விஷயம். இப்போ முதல் கட்டமாக உக்ரைனில் இருக்கக்கூடிய வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்றும் வந்து பவர் மின்சார அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்கள் தாக்க மாட்டோம், ஒரு மாதத்துக்கு தாக்க மாட்டோம் அப்படின்னு உறுதியளித்திருக்கார். இது வந்து ஒரு முதல் படியாக இந்த வெற்றியை வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். இப்போ வந்து பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து பால் வந்து Trump கோர்ட்டில் வந்து இருக்குது, புட்டின் வந்து அடித்து விளையாடுறார்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்கா வந்து உக்ரைனோட பேச்சுவார்த்தை நடத்தியது. எங்கே? ஜெட்டான்னு சவுதி அரேபியா நகரில் உக்ரைனுடைய அஃபிஷியல்ஸோட இவங்களுடைய ஃபாரின் செக்ரட்டரி இவங்கெல்லாம் வந்து பேசினாங்க. அப்போ பேசும்போது உக்ரைன்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு மாதத்துக்கு அன்கண்டிஷனலாக போர் நிறுத்த வந்து நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்றது ஒன்று. அது zelensky வந்து ஒத்துக்கிட்டார், ஓகே அப்படின்னு வந்து சொல்லிட்டார். அப்புறம் வந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து தர்றதுக்காக வந்து ஒப்பந்தம் போடணும். இது போடுறதுக்கு தான் zelensky வந்து அமெரிக்கா போனார். ஆனால் போன இடத்துல அவரை அவமானப்படுத்தி, அந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, அவர் வந்து இவர் கூட Trump மற்றும் வந்து ஜேடி வான்ஸ் அமெரிக்க துணை அதிபரோட பேசும்போது ரெண்டு பேரும் அவரை அவமானப்படுத்துகிறாங்க.
ம் ம்
மீடியா முன்னாடியே, டிவி முன்னாடி, கேமரா முன்னாடியே அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க.
ஓப்பனா.
அப்புறம் அனுப்பிட்டு வந்து உடனே வந்து உக்ரைனுக்கு வந்து தரப்பட்ட ஆயுத உதவிகள் மற்றும் இன்டெலிஜென்ஸு இன்புட் இதெல்லாம் வந்து கட் பண்ணுறாங்க. அதன் பிறகு வந்து உக்ரைனை வந்து ஐரோப்பிய நாடுகள் வந்து ஒரு இதில் லண்டனில் வந்து ஒரு சம்மிட் நடத்துகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைனை நாங்கள் தொடர்ந்து ஆதரிப்போம், அமெரிக்காவுக்கு இதை நாங்கள் வந்து எடுத்து விளக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து செய்கிறாங்க. இதுக்கு இந்த பின்னணியில தான் வந்து அமெரிக்கா வந்து உக்ரைனோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாத போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வைத்தது. அப்போ உக்ரைன் ஓகேன்னு சொல்லிருச்சு. இப்போ russia சொல்லணும்ல, அப்போ russia சொல்லும்போது வந்து புட்டின் என்ன சொன்னாருன்னா, இது நல்ல ஆலோசனை தான், ஆனால் இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு கமா போட்டார்.
நல்லதுதான் சொல்லிட்டு ஒரு கமா போட்டார். கமா போட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், ஆமாம், சில விஷயங்கள் இருக்கு.
சில விஷயங்கள் இருக்கு.
இந்த ஒரு மாதத்தில் வந்து உக்ரைன் வந்து ரீக்ரூப் ஆயிரும், ரீஆர்ம் பண்ணிடுவாங்க, அவங்க மிலிட்ரிக்கான உதவிகள் வந்து வெளிநாடுகள்லேருந்து, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள்லேருந்து வந்துடும், இதை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து திரும்ப மீண்டும் வந்து தாக்குவார்கள், இதெல்லாம் பற்றி யோசிக்க வேண்டியிருக்குது அப்படின்னு முதல்ல வந்து சொல்லிட்டார்.
ம் ம்
இதுவே ட்ரம்புக்கு நோஸ்கட்டு. இப்போ Trump உக்ரைனை ஏற்றுக்க வச்ச மாதிரி வந்து ரஷ்யாவையும் ஏற்றுக்க வச்சிருக்கணும்ல, அப்போ தானே நீ வந்து நாட்டாம செம்பு எடுத்துட்டு பஞ்சாயத்துக்கு வந்த அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. இப்போ அவர் வந்து புட்டின் இப்படி சொன்ன உடனே zelensky சொல்லிட்டாரு, இதைத்தானே நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், புட்டினை நம்பாதீங்க, அவரை நம்ப முடியாது, அவருடைய நோக்கமே முழு உக்ரைனை கைப்பற்றுவது தான், உக்ரைனை கைப்பற்றி விட்டு அல்லது இப்போ இருக்கிற இடங்களையெல்லாம் கைப்பற்றி விட்டு அதன் பிறகு நாங்கள் தரமாட்டோம்னு சொல்கிறது தான் அவருடைய நோக்கம்.
ம்
நீங்கள் பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் அவர் குண்டு வீசிட்டே இருக்காரு. அவர் சொன்னது போல் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தும் போது ரஷ்யாவினுடைய ட்ரோன்கள் வந்து உக்ரைனை வந்து தாக்குது. அது குறிப்பாக வந்து இந்த மாதிரி மின்சார நிலையங்கள் மேல் வந்து தாக்குது. இப்போ குளிர்காலத்தில் அங்கே வந்து ஹீட்டர் இல்லைன்னா அங்கே வந்து இருக்க முடியாது. அப்போ மக்கள் வந்து பவர் இல்லாமல் வந்து கஷ்டப்படுறாங்க. அப்போ இதை வந்து russia தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ தான் அதன் பிறகு தான் வந்து இவர் டெலிஃபோனில் வந்து பேசுகிறாரு. பேசும்போது புட்டின் வந்து இப்படி வந்து சொல்லிட்டாரு, சரி இனிமேல் நான் வந்து மின் நிலையங்களை வந்து தாக்க மாட்டோம்.
தொட மாட்டேன்.
அப்புறம் வந்து ஒரு அணு மின் நிலையம் வந்து வேற இருக்குது, எங்கே சவுத் உக்ரைனில், அது வந்து தாக்கிட்டாங்கன்னா விபத்து ஏற்பட்டு விடும் அப்படின்னு உலகமே வந்து பயந்துக்கிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் வந்து தாக்க மாட்டோம் அப்படின்னு ரெண்டு தரப்பும் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்போ russia வந்து இதில் போங்காட்டம் ஆடுது, புட்டின் வந்து ஒரு போங்காட்டம் ஆடுறாரு. இதற்கு வந்து Trump வந்து உதவி செய்கிறார். அதாவது உக்ரைனை வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி ட்ரீட் பண்ணுறாரு, புட்டினை வந்து ஒரு பேரரசர் மாதிரி வந்து Trump வந்து ட்ரீட் பண்ணார். ஏன் அப்படின்னு சொன்னால், புட்டினும் ஒரு வலதுசாரி, ட்ரம்பும் ஒரு வலதுசாரி. நீங்கள் வந்து இப்போ இந்த உக்ரைன் russia அந்த கான்ஃப்ளிக்ட் இருக்கு இல்லையா, இதனுடைய ஹிஸ்டாரிக்கலாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உக்ரைன் வந்து தனி மொழி, தனி தேசிய இனம், தனி கலாச்சாரம். அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து பழங்காலத்தில் வந்து நீங்கள் ரஷ்ய ஜார் மன்னர் காலத்தில் வந்து உக்ரைனை வந்து russia வந்து ஆக்கிரமித்திருந்தது. அந்த கேத்தரின் the great அப்படின்ற அந்த பேரரசி காலத்தில் வந்து இவங்க உக்ரைனை வந்து ஆக்கிரமிச்சிருந்தாங்க. புதிய russia அப்படின்லாம் பேர்லாம் வந்து வச்சாங்க. அதன் பிறகு சோவியத் யூனியன் வந்து வருது, கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்து வருது. வரும்போது உக்ரைனுடைய பார்டர் வந்து அதிகரிக்குது. அப்போ வந்து சோவியத் யூனியன் காலத்தில் வந்து எல்லா தேசிய இனங்களையும் சமமாக மதித்ததுனால ஒரு பிரச்சனை வந்து வரலை. ஆனால் 1991 வந்து சோவியத் யூனியன் வந்து உடைந்து போகுது. உடைந்து போது சோவியத் யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் தனித்தனி நாடுகளாக வந்து பிரிந்து போகுது. உக்ரைன் பிரிந்து போகுது, லாட்வியா, லித்துவேனியா, எஸ்தோனியா, அப்புறம் வந்து மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய அந்த கஜகிஸ்தான், துர்க்மேனிஸ்தான், கிர்ஜகிஸ்தான் இந்த நாடுகள்லாம் வந்து பிரிந்து போகுது. அப்போ இதெல்லாம் பிரிந்து போன பிறகு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, russia மட்டும் தனி நாடாக வந்து இருக்குது. அப்போ russia வந்து அப்போ ஒரு குழப்பமான நிலைமை வந்து இருக்குது. பொருளாதாரம் வந்து சீர்குலைந்து போயிருக்குது. அப்போ அந்த பின்னணியில் வந்து ஒரு 90s பின்னணி 90களின் பிற்பகுதியில் தான் வந்து புட்டின் வந்து வரார். புட்டின் வந்த உடனே அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், russia வை மீண்டும் அந்த ஜார் மன்னன் காலத்து russia போல ஒரு பீட்டர் தி கிரேட்னு ஒரு மன்னர் இருந்தார். அவருடைய காலத்து russia மாதிரி நான் வந்து மாற்றுவேன். இந்த சோவியத் யூனியன் சீர்குலைந்து போனது வந்து இது வந்து russia வுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு, நம்ம நிறைய இடங்களை வந்து இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசுகிறார். அதன் பிறகு 2000 அவர் வந்து அடிக்கடி வந்து பிரதமராகவும் இருப்பார், அதிபராகவும் இருப்பார், ஏதாவது ஒரு பவரில் இருந்துக்கிட்டே இருப்பார். 2020ல வந்து ஒரு சட்டத்தை வந்து திருத்தி 2036 வரைக்கும் அவர் பிரசிடெண்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டத்தை வந்து மாற்றிட்டார். இப்போ அவர் 36 வரைக்கும் அவர் தான் அதிபராக வந்து இருக்க போறார்.
அப்பா.
தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தேகத்துக்குரிய முறையில் தான் தேர்தல் வந்து நடக்குது. எதிர்கட்சிகளுக்கு அனுமதியே இல்லை. எதிர்கட்சிகள் யாராவது பேசுனாங்கன்னா ஒன்று மர்மமான முறையில் இறந்து போவாங்க, இல்லைன்னா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்படி ஜெயிலில் போட்டு சமீபத்தில் ஒரு தலைவர் வந்து இறந்து போனார். அடுத்தது இவர்கள் உக்ரைன் மீது வந்து போர் தொடுக்கிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன சட்டம் அப்படின்னு சொன்னால் ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன் இப்படி தான் சொல்லணும்.
ம்.
உக்ரைன் போர், உக்ரைன் மீது ஆக்கிரமிப்பு போர் இப்படி வந்து சொல்லக்கூடாது. இப்படி சொன்னதுக்காக பல பத்திரிகையாளர்கள் வந்து வேட்டையாடப்பட்டிருக்காங்க. அப்போ russia வில் இருக்கிறது வந்து கவர்மெண்ட் ஃபண்டட் அல்லது ஆதரவு பெற்ற மீடியா மட்டும்தான் இந்த போர் செய்திகளை வந்து சொல்லுது. யாராவது russia வுக்கு விரோதமாக russia வில் செய்திகள் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிறை எவ்வளோன்னா 25 ஆண்டு சிறை. அப்போ இவ்வளவு சட்டங்கள் அடக்குமுறையெல்லாம் கொண்டு வந்துட்டு தான் அவர் வந்து இந்த போரை வந்து துவக்கிறார். இந்த போரை துவக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2013ல வந்து விக்டர் ஜெகோவிச் அப்படின்னு சொல்லி உக்ரைனில் வந்து அதிபராக ஒருத்தர் வந்து இருக்கிறார். அவர் வந்து ரஷ்ய ஆதரவு பெற்ற ஒரு அதிபர். அப்போ அந்த சமயம் வந்து உக்ரைன் மக்கள் என்ன சொல்கிறாங்க, நம்ம russia வை வந்து நம்பக்கூடாது, ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப் யூனியன் சொல்கிறோம் இல்லையா, EU, அது கூட நம்ம வந்து சேர்ந்தா மட்டும்தான் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து உயரும், ஒரு மேற்கத்திய வாழ்க்கை தரத்தை வந்து நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொல்லி மேற்குலக நாடுகளோட நெருக்கம் காட்டணும்னு சொல்லி உக்ரைனுடைய இளைய தலைமுறை வந்து சொல்லுது. ஆனால் இந்த விக்டர் ஜெகோவிச்சோ வந்து ரஷ்ய ஆதரவாளர். அப்போ அங்கே வந்து ஒரு போராட்டம் வெடிக்குது. என்ன, இவர் ஆட்சியில் வந்து ஊழல் மலிந்திருக்குது. அப்போ அந்த போராட்டத்தை வந்து ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் வந்து ஆதரிக்கிறாங்க. அப்போ அந்த போராட்டத்தை வந்து விக்டர் ஜெகோவிச் வந்து போலீஸை வச்சு புரூட்டலாக வந்து அடக்குறாரு. 100 பொதுமக்கள் வந்து கொல்லப்படுறாங்க.
கொல்லப்பட்ட பிறகு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், மக்கள் வந்து இன்னும் தீவிரமாக போராடினோடனே இந்த russia ஆதரவு பெற்ற அந்த விக்டர் ஜொகோவிச் வந்து தப்பி russia வுக்கு ஓடிடுறாரு. ஓடின பிறகு தான் அப்புறம் வந்து russia இதில் உக்ரைன் வந்து புதிய அதிபர் தேர்தலெல்லாம் வந்து பின்னாடி ஜெலன்ஸ்கிலாம் வந்து வராரு. அப்போவே புட்டின் என்ன நினச்சிட்டாருன்னா, உக்ரைனை இதுக்கு மேலே விட்டு வந்தா நமக்கு வந்து ஆபத்து, இவங்க வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தோடையோ அல்லது நேட்டோ என்று சொல்லக்கூடிய நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த நாடுகள், அது அமெரிக்க தலைமையில் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள் இராணுவ கூட்டமைப்பு, அதில் வந்து உக்ரைன் வந்து சேர்ந்துருச்சுன்னு சொன்னால் நமக்கு வந்து ஆபத்து, அதனால் உக்ரைனை எப்படியாவது நம்ம வந்து இழுத்து போட்டணும் அப்படின்னு சொல்லி 2014 உக்ரைனுக்கு சொந்தமான கிரிமியா அப்படின்னு ஒரு தீபகற்பம் இருக்குது. அந்த பிளாக் சீல வந்து இருக்குது, ஒரு பெரிய இடம், ஒரு இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீபகற்பம். அதை வந்து கைப்பற்றார். கைப்பற்ற உடனே வந்து உலக நாடுகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது இன்று வரை வந்து கிரிமியாவை வந்து russia வினுடைய பகுதின்னு சொல்லி உலக நாடுகள் வந்து அங்கீகரிக்கலை. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, உக்ரைன் வந்து என்னைக்கு இருந்தாலும் russia வந்து நம்ம மேலே படையெடுக்குன்னு சொல்லி உக்ரைன் வந்து தன்னுடைய ஆயுதப்படைகள் இதெல்லாம் வந்து அதிகப்படுத்துகிறாங்க. இந்த சமயத்தில் தான் 3 வருஷத்துக்கு முன்னாடி புட்டின் வந்து russia உக்ரைன் மேலே வந்து படையெடுக்கிறார். ஆரம்பத்தில் புட்டினுடைய கணக்கு என்னன்னா, ஒரு சொடக்கு போட்டு 10 நாட்களுக்குள்ளே வந்து உக்ரைனை தூக்கிடலாம், zelensky வந்து நாட்டை விட்டு பறந்து ஓடிடுவார், அப்புறம் நம்ம முழு உக்ரைனை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் உக்ரைன் நாட்டு மக்கள், போர் வீரர்கள், இராணுவம் ஒரு தேசபக்தியோடு நம்ம மண்ணு நம்ம இதை காப்பாற்றணும்னு சொல்லி துணிஞ்சு நின்று வந்து போராடுறாங்க. இவங்க போராட்டத்தை பார்த்த பிறகுதான் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இவங்க சுலபமாக வீழ்ந்துட மாட்டாங்க, இவங்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் முடிவெடுக்கிறாங்க. அதன் பிறகுதான் வந்து ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவும் உக்ரைனுக்கு வந்து ஆயுத உதவி, நிதி உதவியெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஏவுகணைகள் கொடுக்குறாங்க, பீரங்கி, விமானங்கள், ட்ரோன்ஸு எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. அதை பயன்படுத்தி கொண்டு உக்ரைன் வந்து திரும்ப வந்து தாக்கு பிடிச்சி சண்டை போடுது. இப்படி உக்ரைன் தாக்கு பிடித்ததுனால தான் இந்த போர் வந்து 3 வருஷம் நடந்திருக்கு.
ம்.
இந்த உக்ரைன் மட்டும் தாக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா ஆரம்பத்திலே russia வந்து இதை துவம்சம் பண்ணியிருக்கும். இன்றைக்கு உக்ரைனுடைய தெற்கு பகுதிகளில் வந்து அந்த டான்பாஸ்னு ஒரு ரீஜன் இருக்கு, அது வந்து russia வினுடைய கண்ட்ரோலில் வந்து இருக்குது. இப்போ அந்த தலைநகர் கீவெல்லாம் பிடிச்சிடலான்னு சொல்லி போரின் ஆரம்பத்தில் முயற்சி பண்ணாங்க, அதெல்லாம் உக்ரைன் வந்து முறியடித்து விட்டது. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது தான் வந்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது வந்து வருகிறது. இப்போ இந்த போர்னால வந்து ரெண்டு பக்க இராணுவத்திலையுமே வந்து கிட்டத்தட்ட வந்து 5லேருந்து 10 லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள் வந்து இறந்திருக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு கணிப்பு வந்து சொல்லுது. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 50,000 60,000க்கு மேற்பட்ட பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. உக்ரைன்ல இருந்து ஒரு 10 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள், 10 மில்லியன் இல்லை 1 மில்லியன் 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து அகதிகளாக வந்து அண்டை நாடுகளுக்கு போலந்து, ஜெர்மனி, இந்த லாட்வியா, லித்துவேனியா, அப்புறம் வந்து பிரான்ஸு, ஜெர்மனி, இங்கெல்லாம் அகதிகளாக வந்து போயிருக்கிறாங்க. இதுதான் வந்து உக்ரைனுடைய நிலைமை.
இப்போ யூரோப் வந்து உக்ரைனை ஆதரிக்கிறதுக்கு வேற ஏதாவது ரீசன் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
என்ன ரீசன் அப்படின்னா ரஷ்யாவை பற்றி பயம்.
ம்.
இப்போ வந்து நேட்டோவில் வந்து ஃபின்லாண்டு வந்து மெம்பர் கிடையாது, ஸ்வீடன் வந்து மெம்பர் கிடையாது. இப்போ இவங்க உக்ரைன் ஆக்கிரமிப்பை பார்த்துட்டு ஃபின்லாண்டு வந்து என்ன சொல்லுது, நாங்களும் நேட்டோவில் வந்து சேர்றோம். ஃபின்லாண்டு வந்து ரஷ்யாவோட பார்டரை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்காண்டினேவியன் வந்து கண்ட்ரி. அப்போ புட்டின் வந்து அந்த பழைய அந்த பீட்டர் the great, அந்த ரஷ்ய ஜார் மன்னனை போல வந்து அவர் வந்து ஐரோப்பாவை வந்து கைப்பற்றி விடுவார் அப்படின்ற பயம் வந்து இவங்க எல்லாருக்கும் வந்து வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து செசன்யால அவர் நடத்தின தாக்குதலாக இருக்கட்டும், அல்லது சிரியா உள்நாட்டு போரில் வந்து russia தலையிட்டதாக இருக்கட்டும், அந்த அதிபர் அசாத்து தான் இப்போ சிரியாவிலிருந்து தப்பி ரஷ்யாவில் வந்து அடைக்கலம் தேடி ஓடி இருக்காரு. இன்னைக்கு வந்து அசாத்தினுடைய எதிர்கட்சிகள் தான் இன்னைக்கு வந்து சிரியா வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் அங்கேயும் குண்டு போடுது.
ஓ,
அப்போ எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குது. நடந்துகிட்டு இருக்கும்போது உக்ரைனை வந்து எப்படியாவது வந்து மீண்டும் வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுல தான் அவங்க வந்து குறியா வந்து இருக்கிறாங்க. அப்போ ஐரோப்பிய நாடுகளுடைய பயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ உக்ரைனை வந்து நம்ம கைவிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்தது russia வந்து பார்டரை வந்து அடுத்து போலண்டுக்கு வரும், அடுத்து ஜெர்மனிக்கு வரும், அடுத்து ஃபின்லாண்டுக்கு வரும், அல்லது இந்த பழைய சோவியத் யூனியன் நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த லாட்வியா, லித்துவேனியா, இந்த நாடுகளுக்கு வந்து வரும், ருமேனியாவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பயப்படுறாங்க.
அப்படியே ஏறிக்கிட்டே போகும்.
ரெண்டாவது, அவங்க ரஷ்யாவில் வந்து ஜனநாயகம் இல்லை, சர்வாதிகாரி, ஒலிகார்னு சொல்லக்கூடிய சில முதலாளிகளுடைய சப்போர்ட்டில் தான் அந்த நாடு வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்போ எப்படியாவது இவங்களை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஐரோப்பிய நாடுகள் வந்து உக்ரைனுக்கு ஆதரவாக வந்து களமிறங்கி இருக்கிறாங்க. இப்போ Trump பேக் அடித்தாலும் ட்ரம்புடைய லாஜிக் வந்து என்ன தெரியுமா, எங்கேயோ சண்டை நடந்துட்டு இருக்கு, அதுக்கு எதுக்கு நான் அமெரிக்காவிலேருந்து பணம் கொடுக்கணும், நீங்கள் வெட்டிங்க அடிச்சிங்க சாகுங்க, நான் ஏன் பணம் கொடுக்கணும்? ரெண்டாவது வந்து நேட்டோவுக்காக நான் தான் வந்து பட்ஜெட்டில் வந்து ஃபண்டு ஒதுக்குறேன், நீங்கள் யாரும் ஒதுக்குறது இல்லை, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இனிமேல் நேட்டோவுக்கு நீங்கள் ஃபண்டு வந்து ரைஸ் பண்ணிங்க, நான் தரமாட்டேன். இப்போ நேட்டோ நாடுகளில் எல்லா நாடுகள்லேயும் அமெரிக்காவினுடைய மிலிட்ரி பேஸ் இருக்குது, இராணுவ வீரர்கள் வந்து இருக்கிறாங்க, அப்போ இதையெல்லாம் வந்து நான் ரத்து பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி Trump வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. ஆனால் ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து ரஷ்யாவை பார்த்து பயன்றதுனால அவங்க வந்து உக்ரைனை வந்து ஆதரித்து இந்த வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க.
ஏன் சார் இப்போ இந்த ட்ரம்ப்போட டாரிஃப் வந்து ஏப்ரல் 2nd இருந்து அமலுக்கு வரப்போகுது இல்லையா? ஸோ அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஏற்கனவே வந்து Trump டேரிஃபு மெக்சிகோ, கனடா அங்கேருந்து இம்போர்ட் ஆகிறதுக்கு வந்து டேக்ஸ் போட்டிருக்காரு. அதை வந்து 20% டேக்ஸ் வந்து போட்டிருக்காரு. சில இது ஏப்ரல் 2லேருந்து அமலுக்கு வரப்போகுது. ஏப்ரல் 2ல் சைனாவுக்கு 20% டேக்ஸு, இந்தியாவிலேருந்து இறக்குமதி ஆகிற பொருள்களுக்கும் வந்து டேக்ஸு.
பா.
அப்போ இந்த டேக்ஸ் எல்லாம் என்ன ஆகுது, என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து ரெடிமேடு, கார்மெண்ட்ஸு, ஃபார்மசிட்டிக்கல்ஸு, அப்புறம் கெமிக்கல்ஸு, பல பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். இந்த ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழில்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்படும். அதனால் இங்கே வேலை இழப்பு வந்து இருக்கும். அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எல்லா பொருளுக்கும் வந்து டேக்ஸ் போட்டதுனால அமெரிக்காவினுடைய கன்சியூமர் வந்து இனிமேல் பொருளை வந்து அதிக விலை கொடுத்து வாங்கணும். அது எலக்ட்ரானிக்ஸ் பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபோனாக இருந்தாலும் சரி, வீட்டு உபயோக பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை மெக்சிகோ கனடாலேருந்து காய்கறிகள் பழங்கள் கூட வந்து வருது, அதையும் அதிக விலை கொடுத்து தான் வந்து வாங்கணும். அப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 1000 1500 டாலர் வந்து அதிகம் செலவழிக்க வேண்டிய ஒரு நிலைமையை தான் அது வந்து கொண்டு வரப்போகுது. அமெரிக்காவில் ஷேர் மார்க்கெட் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்குது, கோல்டு விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. பல நாடுகள் வந்து டாலரை நம்ப முடியாதுன்னு சொல்லி தங்கத்தை வாங்கி இருப்பில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமெரிக்க மக்களுக்கு வந்து ஒரு பெரிய சிரமத்தை வந்து கொடுக்கும். உலக நாடுகளில் வந்து பல தொழில்கள் வந்து நலிவடையும். அப்போ உலகம் முழுவதும் ஒரு பொருளாதார நெருக்கடியை கொண்டு வருவது தான் இந்த ட்ரம்புடைய நடவடிக்கை. இந்த வரி உயர்வு அப்படின்றது வந்து கொண்டு வரப்போகுது.
இப்போ இந்த மாதிரி டாரிஃப் வந்து டாக்ஸை வந்து இம்பாக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல சார், உதாரணத்துக்கு என்ன மாதிரியான பொருளுக்கு வந்து நமக்கு பயங்கரமான டிஃபரன்ஸ் தெரியும்னு நினைக்கிறீங்க?
இந்தியாவிலிருந்து அடிப்படை மருந்துகள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். அந்த ஜென்ரிக் மெடிசன்னு சொல்கிறோம் இல்லையா, பிராண்டட் இல்லாமல் அந்த மருந்துகள் வந்து இப்போ அமெரிக்கா டேக்ஸ் போட்டுச்சுன்னா அமெரிக்காவில் மக்கள் வந்து அந்த மருந்துகளை அதிக விலை கொடுத்து வாங்கணும்.
ம் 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 வாங்கணும்.
இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில உயர் ரக மருந்துகளை நம்ம வந்து இறக்குமதி பண்ணுறோம். இப்போ அதுக்கு வந்து இப்போ டேக்ஸ் வந்து ஏற்கனவே வந்து குறைவாக இது போட்டிருக்கிறோம். இப்போ பதிலுக்கு நம்ம அதிகமாக டேக்ஸ் வந்து இப்போ மோடி வந்து திரும்பி நான் டேக்ஸ் போட போகிறேன்னு வந்து சொல்லலை. மோடி கொஞ்சம் பயந்து போய் தான் வந்து இருக்கிறாரு. ஆனால் மற்ற நாடுகள்லாம் டேக்ஸ் போடுவேன்னு சொல்லிட்டாங்க. சைனாவோ கனடாவோ மெக்சிகோவோ நீ என்ன டேக்ஸ் போடுறியோ அதே டேக்ஸு ஓன் பொருளுக்கு நானும் ரிட்டர்ன் போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ரிட்டர்ன்.
அப்போ இப்போ நீங்கள் அமெரிக்காவிலேருந்து இவர் எலான் மஸ்கோடைய அந்த டெஸ்லோ கார் இருக்குது. இப்போ வந்து டெல்லியிலையும் மும்பையிலையும் ஷோரூம் வந்து திறந்துருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த காரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கினீங்கன்னா 100% டேக்ஸ் கட்டணும்.
ம் ம் ம்
வெளிநாட்டிலேருந்து நீங்கள் ஒரு ஆடம்பர கார் வாங்குறீங்க, இல்லை எந்த கார் வாங்குறீங்கன்னாலும் 100% டேக்ஸு. யூஸ்டு கார் வாங்கினீங்கன்னா 150% டேக்ஸு.
ம்
இதை ஏன் வச்சுருக்கிறேன்னா, உள்நாட்டில் இருக்கக்கூடிய கார் தொழிற்சாலைகள் இந்த விற்பனை வந்து பாதிக்கப்படையக்கூடாது அப்படின்றதுக்காக வச்சுருக்கிறோம். இப்போ வந்து மோடி பயந்து போய் இனிமே வந்து டெஸ்லா காருக்கு வந்து இது கிடையாது, டேக்ஸ் கிடையாது, 100% டேக்ஸ் கிடையாதுன்னா என்ன ஆகும்?
அந்த கார் வந்து அதிகம் விற்கும். அந்த கார் வந்து அதிகம் விற்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய நம்ம சென்னையில் வந்து உற்பத்தி ஆகக்கூடிய கார்களுடைய விற்பனை என்பது வந்து மாருதியிலேருந்து ஹுண்டாயிலேருந்து பல கம்பெனிகள் வந்து பாதிக்கப்படும். அப்போ அமெரிக்க பொருட்களுக்கு வந்து டேக்ஸ் விதிக்கக்கூடாது அப்படின்றத வந்து இந்தியா கடைபிடித்தால் இந்தியாவில் பல தொழில்கள் வந்து அழிந்து போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
கோல்டு கூட வந்து இன்னும் சீக்கிரத்துல 1 lakh ஏறிடும்ன்றாங்களே சார்.
ஆமாம், கோல்டை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா நாடுகளும் வந்து அமெரிக்காவினுடைய டாலர் வந்து நம்ப முடியாது. ஏன் நம்ப முடியாதுன்னு சொன்னால் டாலருடைய மதிப்பு வந்து கூடிக்கிட்டே போகுது. நம்ம இப்போ இந்திய ரூபாயினுடைய மதிப்பெல்லாம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து போகுது. அப்போ டாலருடைய மதிப்பு கூடுற அளவுக்கு வந்து அதனுடைய பொருளாதாரம் வந்து உயரலை. அப்போ வந்து டாலர் வந்து எப்போ வேணாலும் வந்து நம்மளை வந்து ஏமாற்றும். இப்போ டாலர் வந்து கூடுது, இந்திய மதிப்பு வந்து குறையுது அப்படின்னு சொன்னால், இப்போ இறக்குமதி பண்ணுறவங்க அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி பண்ணுறவங்க இந்திய ரூபாய் அதிகம் கட்டணும். ஏன்னா டாலருடைய மதிப்பு வந்து குறைஞ்சி போச்சுன்றதுனால ரூபாய் வந்து அதிகம் கொடுக்கணும். அதே போல் வந்து ஏற்றுமதி பண்ணுறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அவங்க டாலரில் வந்து வாங்க போகிறாங்கன்னா இந்திய ரூபாய் வந்து அதிகம் வரும். அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வந்து லாபம். அப்போ உலகம் முழுவதும் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் பல உள்நாட்டில் வந்து டாலருடைய அந்த மதிப்பு உயர்வுனால உள்நாட்டு தொழில்கள் வந்து பாதிக்கப்படும். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், டாலரை வாங்கி நம்ம வந்து ரிசர்வாக அந்நிய செலவாணியாக வச்சுக்கிறதுக்கு பதிலாக தங்கத்தை வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு பல நாடுகள் போட்டி போட்டு கொண்டு தங்கத்தை வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்போ தங்கத்தினுடைய விலை வந்து தொடர்ந்து உயர்ந்துக்கிட்டே வந்து போகுது. இன்னைக்கு என்ன ரேட்டு? 67,000-ஆ?
70 ஆல்மோஸ்ட்.
ஆல்மோஸ்ட் 70 வந்துருச்சு இல்லையா? விரைவிலேயே அது வந்து சில பல மாதங்கள்ல அது 1 லட்சத்தை தொற்றும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கும் ட்ரம்போட நடவடிக்கை தான் முக்கியமான வந்து காரணம்.
இப்போ மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ Trump ஆட்சிக்கு வந்ததுனால நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், இப்போ Trump ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், அரசு ஊழியர் சங்கங்கள்லாம் போராட்டம் நடத்துகிறாங்க. இப்போ அமெரிக்க அரசு ஊழியர்கள்லாம் வாரத்துக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும், என்ன வேலை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி Trump உத்தரவு போட்டிருக்காரு. இப்போ வந்து அதே போல் வந்து ஆட்குறைப்பு செய்கிறாங்க. ஃபெடரல் கவர்மெண்ட்லேருந்து நீங்கள் அதிகப்படியான வேலை பணியாளர்கள் இருக்காங்க அப்படின்னு வேலை நீக்கம் வந்து செய்கிறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் டேக்ஸ் போட்டதுனால வந்து இறக்குமதியாகிற பொருளுடைய விலை வந்து உயர்ந்து போச்சு. அது எலக்ட்ரானிக்ஸ் பொருளாக இருந்தாலும் சரி, காய்கறி பழம், முட்டையாக இருந்தாலும் கூட அமெரிக்காவில் விலை வந்து ஆமாம் உயர்ந்து போச்சு.
டிமாண்ட் ஏகப்பட்டது. இல்ல அது வந்துருச்சு. இப்போ முட்டையோட விலை வந்து பயங்கரமா டிமாண்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்நாட்டில் அமெரிக்க மக்கள் மத்தியில் வந்து ஒரு அதிருப்தி போராட்டம் வந்து வரும். இது ஒரு புறம். அடுத்து உலக நாட்டில் வந்து பல நாடுகள் மக்கள் வந்து இப்போ கனடா வந்து அமெரிக்காவினுடைய வரி உயர்ப்பு நடவடிக்கை வந்து முட்டாள்தனம் அப்படின்னு அந்த பழைய பிரதமர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. மெக்சிகோ அதை மாதிரி சொல்லுது. சைனா வந்து இந்த அமெரிக்காவினுடைய ட்ரேட் வார் வந்து அழிவைத்தான் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்குது. மோடி மட்டும் பயத்தில் வந்து கம்முன்னு வந்து இருக்கிறார். அப்போ உலகம் முழுவதும் ஒரு குழப்பத்தையும் பொருளாதார நெருக்கடியும் வந்து தான் இதை வந்து கொண்டு வரப்போகுது. இது அமெரிக்காவுக்கும் எதையும் அழிக்க போகிறதில்ல, உலகத்துக்கும் எதையும் அழிக்க போகிறதில்ல. மொத்தத்தில் ஒரு நெருக்கடியை தான் வந்து கொண்டு வரும்.
இப்போ ஈரானோட முதலீடு, வணிக முதலீடு செய்யறதுக்கு கூட வந்து அமெரிக்கா தடை செய்திருக்காங்க சார்.
ஆமாம், ஈரான் மேலே ஏற்கனவே உங்களுக்கு பொருளாதார தடை இருக்குல்ல.
ம் ம் ம்
ஈரானுடைய பொருளாதார தடை என்பது வந்து அவங்க அணு ஆயுதம் தயாரிக்க போகிறாங்கன்னு சொல்லி பல வருடங்களாக வந்து வச்சுருக்கிறாங்க. அதனால் ஈரான்ல இருந்து நீங்கள் வந்து ஒரு எண்ணெய் வாங்குறது கூட வந்து வாங்க முடியாத அளவுக்கு அப்போ சைனாவும் ரஷ்யாவும் தான் ஈரான்கிட்ட இருந்து குரூட் ஆயில் வாங்குறாங்களே தவிர மற்ற நாடுகள்லாம் வந்து வாங்க முடியாது. அமெரிக்காவினுடைய பொருளாதார தடையினால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய ஈரான் வந்து, அந்த ஈரான் தான் இன்றைக்கி பாலஸ்தீன் பிரச்சனைக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்குது அப்படின்றதையும் சொல்லலாம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.